ராமாயணத்தை படிப்பதற்கு கூட நீ தமிழை படிக்க முடியாத சூழலை ராஜாஜி செஞ்சிருக்கிறார். அடே தமிழறிஞர்களே, என் அருமை தமிழர்களே, தமிழ் மீது ஆதிக்கம் நடத்துறது இந்தி, அங்க என்ன படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, வாங்க வீதிக்கு என்று அழைத்த ஒரே தலைவர் தந்தை பெரியார் ஒருவர் தான். அவர் தமிழறிஞர் கிடையாது, நல்லா தெரிஞ்சுங்க. இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் தமிழுக்காக உயிர் நீத்த யாரும் தமிழறிஞர்கள் கிடையாது. பள்ளி படிப்பை கூட சரியாக முடிக்காதவர்கள் என்னடா தமிழறிஞர்கள் கிடையாது, தமிழை வைத்து வாழ்ந்தவர்கள் கிடையாது, தமிழ்ல கதாகாலட்சம் கம்பராமாயணம் பட்டிமன்றம் பேசுறவங்க கிடையாது, தமிழ் புலவர்கள் கிடையாது, கவிதை எழுதுனவங்க கிடையாது, அதன் மூலமா செல்வாக்கு பெற்றவங்க கிடையாது, அதெல்லாம் பணம் சம்பாதிச்சவங்க கிடையாது. பள்ளி படிப்பை கூட முடிக்காம தமிழை கூட தவறாக எழுதுறவர்கள் தான் தமிழுக்கு தீங்கு வரும்போது தன் உயிரை கொடுத்தாங்கிறத தெரிஞ்சுங்க. தமிழறிஞர்கள், படித்தவர்கள், புலவர்கள், கவிஞர்கள் எல்லாரும் கதா கலட்சம் பண்ணிக்கிட்டு அப்படியே அமைதியா தமிழுக்கு தீங்கு வரும்போது ஓடி போய் பொந்துல ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. தலைவர் பெரியார் எழுத படிக்க தெரியாத தன் தொண்டனை போலும் அவர் ஐந்தாம் கூட முடிக்காதவர். 2000 ஆண்டுகளில் தமிழர்கள் முதல் முறையாக பள்ளிக்கூடம் போற பழக்கமே எப்போ வந்ததுன்னா, நீதி கட்சி கிராமங்களில் 5 கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை திறந்ததுனால தான், அப்படி அரசு இலவச கல்வி திறந்ததுனால தான் ஒவ்வொருத்தரா போனாங்க. ராஜாஜி வந்தார், பொறுக்கல. என்னடா இது 2000 ஆண்டுகளா நம்ம எவ்வளவு சிறப்பாக போறோம், ஆண்டா நம்ம நாடு இருக்குது, இந்த பயலெல்லாம் படிச்சுட்டு வந்துட்டானுங்கன்னா இது அநீதி இல்லை. அதாவதுங்க, வேத கல்வி நம்ம படிக்கக்கூடாது தடை பண்ணாங்க, அவங்க மட்டும் தான் படிக்கணும்னு வச்சிருந்தாங்க. வெள்ளைக்காரன் வந்ததுக்கு பிற்பாடு வெள்ளைக்காரன் கல்வி அவங்க போய் படிச்சுட்டு அதையும் தடை பண்ணிட்டாங்க. ஆனா உன் கல்வி தான் படிக்க கூடாதுன்னு சொன்னேன், எவ்வளவு வெளிநாட்டுல இருந்தா வெள்ளைக்காரன் அந்த கல்வியை போய் படிக்கலாம்னு அதையும் படிக்க கூடாதுன்னு தடை பண்ணிட்டாங்கிறது எவ்வளவு மோசடி பாருங்க. அப்ப அதையும் பண்ணிட்டாங்க. அப்ப நீதி கட்சி என்ன பண்ணுது, 5 கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் இருந்தது. ராஜாஜியால் பொறுக்க முடியல. வந்த உடனே முதல் வேலையா என்ன பண்ணிட்டாரு, பள்ளிக்கூடத்தை மூட்டார். பள்ளிக்கூடத்தை மூணுனவர் குழந்தைக்கு படிக்கிறதுக்கு இந்தி கொடுப்பாரா? எதுக்கு அப்ப இந்தி திணிக்கிறாரு? இந்தி எதுக்கு தெரியுமா திணிக்கிறாரு? பள்ளிக்கூடத்தை மூடிட்டேன், நீ மூடினதுக்கு பிற்பாடு நீ படிக்கிறியா பாத்துடுறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாரு. அதுக்கப்புறம் நம்மளே நான் படிக்கிற காலத்துல இங்கிலீஷ் படிக்க முடியாம பள்ளிக்கூடத்தை நின்னவன். இங்கிலீஷ் படிக்கிறதுனால பயந்துக்கிட்டு பள்ளிக்கூடத்தில் பல பேர் இருந்தாங்க. இங்கிலீஷ் படிப்பு இங்கிலீஷ் சரியா வரலன்னு பயந்துக்கிட்டு இருந்தவங்களா இருக்கிறாங்க. அப்ப இங்கிலீஷோடு ஹிந்தி ஒன்று விட்டா எப்படி இருக்கும்? பள்ளிக்கூடத்தை மூடியாச்சு. மூன்றதுக்கு பிற்பாடு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் ஒருத்தர் போறியா, அவன் படிச்சு மேலே வரானா, இங்கிலீஷ் படிக்கிறானா, அதுக்கப்புறம் ஓ பள்ளிக்கூடத்தை மூடுனதுக்கு அப்புறம் நீ வந்து படிக்கிறியா, அதுக்கு மேலே எப்படி படிக்கிறேன்னா ஆங்கிலம் ஒரு சுமையாக நமக்கு ஒரு இப்பவே சூழல்ல இருக்கும்போது அன்றைக்கு எப்படி இருக்கும், அதையும் தட்டு தடுமாறி ஒருத்தர் இங்கிலீஷ் ABCD எல்லாம் படிச்சு எப்படியும் 1வது 2வது வந்து 5வது வரைக்கும் போலான்னு வரும்போது, மகனை நீ இங்கிலீஷை தாண்டி படிக்கிறியா, இதுக்கு மேல வீட்டுக்கு அனுப்புறதுக்கு வேற வழியை பார்க்குறேன்னு சொல்லி இந்த வாங்கிக்கடா ஏ கோமே ஏ கிசான் ரகத்தாத்தான்னு கொண்டாந்து இந்திய விட்டாரு. இங்கிலீஷும் படிச்சுட்டு பாஸ் ஆகி மூச்சு விட்டவனுக்கு திடீர்னு இந்தி வந்தோடனே ஒன்றும் முடியல. அப்ப என்ன சொல்றது, பள்ளிக்கூடத்தை மூடி அதுக்கு மேல தப்பி வந்தவனை வீட்டுக்கு அனுப்புவதற்காக இன்னொரு சுமையாக இந்தியை திணித்தார். இந்தியை திணித்தது கூடுதல் சுமையின் காரணமாக பள்ளிக்கூடத்துக்கு வர 1-2 பையன்களும் படிக்காம போயிடுவார்கள் என்பதற்காகவும் இந்தியை ராஜாஜி திணித்தார். அன்னைக்கு இது யாருக்குமே புரியல. யாருக்கு? அன்னைக்கு இருந்த தமிழறிஞர்கள் உள்ள தமிழ் வாழ்கன்னு சொன்ன யாருக்கும் புரியல. எல்லாரும் பேசாம உட்காந்துருந்தாங்க. சில பேர் கம்பராமாயணம் சொற்பொழிவு பேசிக்கிட்டு இருந்தாங்க, சில பேர் பெரிய புராண கதா காலட்சேபம் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. தமிழறிஞர்களுக்கு அடே நம்ம தமிழை குழி தோண்டி புதைச்சிட்டு இந்திய கொண்டாந்த ராஜாஜி விடுறாரு, இனி நீ கதா காலட்சேபத்துக்கு புக்கு படிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்காது, ராமாயணத்தை படிப்பதற்கு கூட நீ தமிழை படிக்க முடியாத சூழலை ராஜாஜி செஞ்சிருக்கிறார். அடே தமிழறிஞர்களே, என் அருமை தமிழர்களே, தமிழ் மீது ஆதிக்கம் நடத்துவது இந்தி, அங்க என்ன படிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, வாங்க வீதிக்கு என்று அழைத்த ஒரே தலைவர் தந்தை பெரியார் ஒருவர் தான் வீதிக்கு வந்தார் அன்னைக்கு. இல்லைன்னா கிடையாது. பார்த்தார் 38. அவர் தமிழறிஞர் கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க, இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் தமிழுக்காக உயிர் நீத்த யாரும் தமிழறிஞர்கள் கிடையாது. பள்ளி படிப்பை கூட சரியாக முடிக்காதவர்கள். என்னடா தமிழறிஞர்கள் கிடையாது, தமிழை வைத்து வாழ்ந்தவர்கள் கிடையாது, தமிழ்ல கதாகாலட்சம் கம்பராமாயண பட்டிமன்றம் பேசுறவங்க கிடையாது, தமிழ் புலவர்கள் கிடையாது, கவிதை எழுதுனவங்க கிடையாது, அதன் மூலமா செல்வாக்கு பெற்றவங்க கிடையாது, அதனால் பணம் சம்பாதிச்சவங்க கிடையாது. தன் உயிரை நீற்ற முதல் இந்திய போராட்டத்திலிருந்து 65 வரைக்கும் பள்ளி படிப்பை கூட முடிக்காம தமிழை கூட தவறாக எழுதுகிறவர்கள் தான் தமிழுக்கு தீங்கு வரும்போது தன் உயிரை கொடுத்தாங்கிறத தெரிஞ்சுங்க. தமிழறிஞர்கள், படித்தவர்கள், புலவர்கள், கவிஞர்கள் எல்லாரும் கதா கலட்சம் பண்ணிக்கிட்டு அப்படியே அமைதியா தமிழுக்கு தீங்கு வரும்போது ஓடி போய் பொந்தில் ஒழிஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. தலைவர் பெரியார் எழுத படிக்க தெரியாத தன் தொண்டனை போலும் அவர் 5வது கூட முடிக்காதவர். அவரும் அவர் தலைமையில் தொண்டும் கிளம்பி தமிழை பாதுகாப்பதற்காக துவம்சம் செய்து மாபெரும் போராட்டத்தை தலைவர் அறிவித்தார். அந்த மாபெரும் போராட்டத்தின் ஒப்பற்ற ஒரே தளபதி இந்த மண்ணில் பிறந்த அதோ நிற்கிறாரே பட்டுக்கோட்டை அழகிரி தான் மாபெரும் இந்தி போராட்டம் முதல் தளபதி. அவெல்லாம் தியாகிங்க. பட்டுக்கோட்டை அழகிரி எல்லாம் நான்லாம் என்ன பேசுதெல்லாம் இவ்வளவு வசதி அண்ணன் இவ்வளவு வசதி பண்ணி கொடுத்துருக்கிறார் எனக்கு. மைக் இங்க பேசுனா தஞ்சாவூர் வரைக்கும் கேட்குது, அவ்வளோ சிறப்பு வசதிகள் எல்லாம் இருக்குது. பட்டுக்கோட்டை அழகிரியெல்லாம் பேசும்போது கரண்ட் கிடையாது, கரண்ட் வசதி கிடையாதுங்க. 30, 25, 38 எல்லாம் மேடை கிடையாது, ராந்தல் விளக்கு. ஊர் ஊர் அவனே போய் பேசினா. பட்டுக்கோட்டை அழகிரி பத்தி சாதாரணமா நினைக்காதீங்க. ஒப்பார் மிக்காத ஒரு தலைவர். பெரியாருக்கு பிற்பாடு பெரியார் இயக்கத்தில் ஒப்பற்ற ஒரு தலைவர். அஞ்சா நெஞ்சன்னா சும்மா இல்ல, அப்படிப்பட்ட ஃபயர் அவர் பட்டுக்கோட்டை அழகிரி. பட்டுக்கோட்டை அழகிரியா, அழகிரி சாமி தான் ஒரு பேரு. நீங்க அழகிரி சாமிங்கிறது வைணவ பேர். வைணவ குடும்பத்துல நாயுடுகள், ரெட்டியார்கள், செட்டியார்கள் பார்த்தீங்கன்னா அழகிரி சாமின்னு வைப்பாங்க. அழகிரின்னு பேர் வச்சா அவன் திராவிடத்துக்காரன். அழகிரி அப்படின்னு பேர் வச்சு திராவிட. அவரு அழகிரி, நான் வைணவ சமுதாயத்தை சேர்ந்தவர். ஒப்பற்ற தியாகி. சென்னையில வந்து சுயமரியாதை இயக்கம், பெரியார் சுயமரியாதை இயக்கத்துல வராரு.
உள்ள சேரும்போது பெரியார் தெரியுமில்ல, பெரியார் எவ்வளவு பெரிய தியாகி தெரியுங்களா? அதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். பெரியார் சாதி ஒழிப்புன்னு முடிவு பண்ணிட்டாரு. என்ன பண்ணாரு? எதையுமே முதல்ல தன்னோட வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவாருங்க. தன் வாழ்க்கையில தன் குடும்பத்தில் நடைமுறைப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தன் கட்சியில நடைமுறைப்படுத்திட்டு அதுக்கப்புறம் தான் மக்கள்கிட்ட வருவார். அவர் என்ன பண்ணார்? சொந்த வாழ்க்கையில ஜாதி ஒழிக்கிறார். சொந்த வாழ்க்கை தன் பேருக்கு முன்னால் ஜாதி பேர் இருக்கக்கூடாது முதல்ல முடிவு பண்றாரு. அதுக்கு பிற்பாடு என்ன கட்சி ஆரம்பிக்கிறார்? சுயமரியாதைக்கும் இந்தியாவிலேயே முதல் முறையாக ஒரு கட்சி ஆரம்பித்து கட்சி உறுப்பினராக இருக்கணும்னா மகனை எவனா இருந்தாலும் நீ காலில் போட்டிருக்க செருப்பு மாதிரி வாசல்ல கழட்டி கடாசிட்டு உன் ஜாதியை தூக்கி அந்த பக்கம் போட்டாதான் கட்சியில சேர முடியும்னு சொன்னாரு. நல்லா தெரிஞ்சுங்க, கம்யூனிஸ்ட் கட்சி உட்பட எல்லாரும் ஜாதி பேரோட இருந்த போது 1925 சுயமரியாதை இயக்கத்தில் இருந்த குத்தூசி குருசாமி உள்ள வராரு. அவர் என்ன ஜாதி? ஜாதியை கட் பண்ணி வெளியே போட்டு உள்ள சேர்க்கிறார். பட்டுக்கோட்டை அழகிரி ஜாதியை கட் பண்ணிட்டு உள்ள சேர்க்கிறாரு. ஜீவானந்தம் கட் பண்ணிட்டு உள்ள சேர்க்கிறாரு. யாரா இருந்தாலும் ஜாதி உள்ளதான் சேர்க்கிறாரு. இந்தியாவின் முதல் புரட்சிகர ஜாதி ஒழிப்பு இயக்கம் உறுப்பினராகவும் தலைவரும் தொண்டரும் முதல்ல 25லே ஜாதியை தூக்கி எல்லா ஆதிக்க ஜாதியை சேர்ந்தவங்க தூக்கி அந்த பக்கம் கடாசிட்டு ஒரு ஜாதி ஒழிப்பு குழுவை முதலில் கட்சிக்குள் கொண்டு வந்த மகத்தான இந்தியாவின் ஒரே தலைவர் தந்தை பெரியார் ஒருவர் தான். அவர் தான் செய்கிறார். ஃபர்ஸ்ட் செஞ்சாரா? வந்துட்டார் அழகிரி. ஐயா கிட்ட ட்ரைனிங் எடுக்கிறாரு. எடுத்த உடனே ஐயா கோடு போட்டா அவர் ரோடு போடுறார் அழகிரி. ஐயா கருத்துக்களை ஈர்க்கப்பட்டு அப்பா இப்படி ஒரு கருத்தான்னு அவர் என்ன பண்றாரு, அந்த கருத்துக்களை மக்கள் மத்தியில் சொல்லணும் ஆவேசம் கொண்டு அவர் பேச போறார். சென்னை மெரினா கடற்கரையில், சென்னை திருவல்லிக்கேணி வீதிகளில் ஒருத்தர் போய் தண்டோரா போடுறார். இன்னைக்கு சாயந்தரம் மெரினா கடற்கரையில் அஞ்சானஞ்சன் பட்டுக்கோட்டை அழகிரி பேசுகிறார், எல்லோரும் திரண்டு வாருங்கள் அப்படின்னு ஒருத்தர் தலப்பா கட்டிக்கின்னு கழுத்துல அந்த இது போடுவாங்களா தண்டோரா, அந்த தண்டோரா போட்டு வீதி வீதியா திருவல்லிக்கேணி வீதியெல்லாம் போய் அக்ரகாரம் முஸ்லீம் தெரு எல்லா தெருலையும் ஒருத்தர் போய் தண்டோரா போட்டு வெயிலில் வேர்த்து விறுவிறுத்து தண்டோரா போட்டு அழகிரி பேசுறார், வாங்க வாங்கன்னு தண்டோரா போட்டு போறார். அவ்வளோ தூரம் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் தண்டோரா போட்டு என்ன பண்றாரு ஒரு ஆள் போட்டுட்டு அழகிரி பேசுறாரு வாங்கன்னு போறாங்க. ஜனங்கள்லாம் திரண்டு அங்கே போகுது சரி மெரினா பீச்சுக்கு போனா அழகிரி யாருன்னு பார்த்தா காலைல வந்து தண்டோரா போட்டார்ல அவர் தான் அழகிரி. நினைச்சு பாருங்க, வந்தாங்க தலைவர். கொள்கைங்க, தான் பேசுற கருத்துக்களை சொல்லணும். ஆள் வரலன்னு சும்மா உட்கார மாட்டார் அழகிரி. ஆள் வந்தா என்ன வராட்டி என்னன்னா போராட்டு ஓட்டத்துக்காக எல்லாமே அவர் பார்ப்பாரு, அவரே பேசுவார். என்ன பண்றாரு, கூப்பிடுறாரு, கவர்ச்சி மிக்க பேச்சோட தண்டாரா போடுறாரு. கேட்கறவங்களாம் வந்தே ஆவான். அப்படி ஒரு வாசகத்தோட பேசி என்ன பண்றாரு, அந்த சென்னை வாழ் மக்களை மெரினா பீச்சு கூப்பிட்டாரு. எல்லாம் அழகிரி வருவார் அழகிரி வருவார்னு அந்த தம்பி போறார், தண்டாரா போட்ட தம்பி எப்பா எப்பா அழகிரி வருவார் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அழகிரி போய் பேசுறாரு. எப்படி பாருங்க, இப்படி இது வளர்த்தவன் கட்சி, அந்த கட்சியை வளர்த்து நம்ம எல்லாம் இன்னைக்கு பேசுறோம். இவ்வளவு ஜாலியா நான் வந்தேன், ஏசி பெட்டியில டிக்கெட் போட்டு கொடுத்தாரு என்ன, வந்த இந்த ரூம் தங்க வச்சாங்க, நல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க, சொகுசா இன்னைக்கு கட்சி இருக்குதுன்னா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பெரியாரிஸ்டுகளும் இன்னைக்கு சொகுசா மேடையில பேசுறோம், சொகுசாக வாழ்கிறோம் என்றால் பட்டுக்கோட்டை அழகிரி போன்ற மாபெரும் தியாகிகள் சிந்திய ரத்தம்ங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுதான், அது மறந்துட்டோம்னு வச்சுங்க இன்னும் கொஞ்ச நாள்ல போயிட்டோம், மொத்தமும் போயிட்டோம். இந்த அண்ணா நம்ம எம்எல்ஏ பேர் அண்ணாதுரைன்னு பேர் வச்சிருக்காருல்ல, இன்னும் கொஞ்ச நாள் அந்த பேர்லாம் வைக்க முடியாது.
அப்படியே தலைமுறை தலைமுறையா மாறி வருது பாத்தீங்களா. மதிமாறன், அண்ணாதுரை, நெடுஞ்செழியன், இந்த மாதிரியான பேர்கள்லாம் வந்து பாத்தீங்களா கலைஞர் அப்படி அள்ளி கொட்டினார் தமிழ் பேர்களை பல இடங்கள்ல. இதெல்லாம் மாறுது, சமூகம் மாறிக்கிட்டே இருக்குது. நம்ம தலைமுறையிலே நம்ம குழந்தைகளுக்கு தமிழ் பேர் இல்லாத சூழலை நம்மளே உருவாக்கிட்டு இருக்கிறோம். அப்போ அழகிரி அவருக்கு என்ன தலையெழுத்தா? ஏன் அவர் மிலிட்டரியில வேலை பார்த்தவர் ஒரு அழகிரி. என்னன்னா மிலிட்டரியில வேலை பார்த்தவர் தானே, மிலிட்டரியில வேலை பார்த்தவர் அவர். அவன் ஏன் தலையெழுத்து உருக்கத்தெல்லாம் விட்டுட்டு அவன் ரோட் ரோடா வந்து ஏன் செய்யணும், பிரச்சாரம் பண்றான். அப்படிப்பட்ட தியாகி அவன் தலைமையில் தான் என்ன பண்றாரு, திருச்சியிலிருந்து படை கிளம்புது. இந்திய எதிர்ப்பு, முதல் இந்திய எதிர்ப்பு படை எங்க கிளம்புது? திருச்சியிலிருந்து சென்னை நோக்கி. அஞ்சானஞ்சன் அழகிரி தலைமையில் படை. அஞ்சானஞ்சன்னா சும்மா இல்ல, நிஜமாலுமே அஞ்சானஞ்சன் அவர். மன்னார்குடியில் ஒரு கூட்டம் பேசுறாரு, பெரியார் இயக்கத்துல பேசுறாரு. மன்னார்குடியில ராமசாமி கோயில் இருக்குல்ல, ராமநாத சுவாமி கோயிலா, ராஜகோபால சுவாமி கோயில், அந்த வைணவ கோயில் அது. அந்த கோயில் முன்னால பெரியார் இயக்க கருத்தை பேசுறாரு. பெரியார் இயக்க கருத்தை எப்படி பேசணும்னு தெரியும்ல. ஏற்கனவே அழகிரி பேசுறாருன்னு கொலவரியில இருக்காங்க யாரு, சனாதனவாதிகள். அடியெல்லாம் ரெடி பண்ணிட்டு இப்போ இருட்டு, ராந்தல் விளக்கு, ஒரே ஒரு சின்ன டேபிள், அவ்வளவுதான். கத்தி பேசணும், கத்தி ரத்தம் கக்கி செத்தாங்க மேடையில். அவரு அழகிரி மேடையில் ரத்தம் கக்கி கக்கி செத்தார் மேடையில் பேசி. மைக்கு கிடையாது, ஒன்றும் கிடையாது, இங்கிருந்து அவ்வளோ தூரத்துக்கு கேட்கணும், சத்தமாக பேசுவார். ராந்தல் விளக்கை வச்சுட்டு பேசுறார். அவர் ஆவேசமா மன்னார்குடியில் பேசிக்கிட்டு இருக்கும்போது சரமாரியா கல் வருது. இப்போ யாராவது நான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல, எவனாவது ஒரு சங்கி கல் எடுத்து அடிச்சான்னு வச்சுங்க, நான் போய் அண்ணன் பின்னால் தான் ஒழிச்சுப்பேன், அவ்வளோதான் நம்ம தெரியும், அண்ணன் பின்னால் தான் ஒழிச்சுப்பேன்னு வச்சுங்க. அவர் என்ன பண்ண, அழகிரி கல் வருது, கேட்ச் பிடிக்கிறார். கேட்ச் பிடிச்சி வைக்கிறார். கீழே விழுந்த கல்லாம் பொறுக்கி என்ன பண்றாரு, டேபிளில் வச்சிடுறாரு சைடில். எங்க மன்னார்குடியில் ராஜகோபால் சாமி முன்னால நடக்குது கூட்டம், எல்லாத்தையும் பொறுக்கி வச்சிடுறாரு. வச்சுட்டு சொல்றாரு, இந்த ஊர் வைணவ திருத்தலம், வைணவத்தில் ஒரு முக்கியமான வைணவ திருத்தலம். நானும் ஒரு வைணவ சமுதாயத்தை சேர்ந்தவன் தான். வைணவத்தில் ஒரு முக்கியமான பழக்கம் இருக்கு, கல்லட்டு அடிச்சா திருப்பி கல் அடிக்கணும்னு இருக்கு வைணவத்தில். வைணவத்தில் ஒரு பழக்கம் இருக்குது. அதனால நானும் வைணவன், இந்த ஊர் வைணவத்தலம் தான். இப்போ நான் பேசிக்கிட்டே இருக்கிறேன், நீங்க கல்லடிங்க, நீங்க கல்லடிச்சீங்கன்னா பதிலுக்கு எந்த பக்கம் வருதுன்னு பார்த்து நான் பேசிக்கிட்டே திருப்பி கல்லடிக்கிறான், பார்க்கலாம்டா என் கல் பலமா உழுதா உன் கல் பலமா உழுதான்னு அந்த ஊரில் சவால் விட்டு பேசி வந்த அவ்வளோ பெரிய மாவீரன் யார், அழகிரி. அவர் தலைமையில் தான் வருது. திருச்சியிலிருந்து கிளம்பி வருது 38ல திருச்சியிலிருந்து கிளம்பி வருது. ஊரெல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் நிப்பாட்டி நிப்பாட்டி பேசி வர்றாரு. நடைப்பயணம், நீண்ட நடைப்பயணம் வருது. எனக்கு தெரிஞ்சு முதல் தமிழகத்தில் முதல் நடைப்பயணம் அவர் தான் கொண்டு வர்றார். அவ்வளோ பெரிய பிரம்மா திருச்சியிலேருந்து கிளம்பி சென்னை நோக்கி வருது. வந்துகிட்டு இருக்கும்போது நம்ம டோல் இருக்குல்ல, உளுந்தூர்பேட்டை டோல், இப்போ உளுந்தூர்பேட்டை இருக்குல்ல, அதுக்கு முன்னால அந்த டோல்லாம் இப்போ தானே, அப்போ ரோடு சாதாரண ரோடு தானே. அதுக்கு முன்னால அன்னைக்கு இந்தி ஆதரவாளர்களும் அன்னைக்கு இருந்தவங்களாம் எல்லாம் கும்பலா ஊரையே திரட்டி ஒரு தோரணம் கட்டி வச்சிருக்காங்க, வரவேற்பு தோரணம். அழகிரிக்கும் நம்ம தோழர்களுக்கும் நூற்றுக்கணக்கான ஆட்கள் வராங்க, நம்ம ஆளுங்க தோரணம் கட்டியிருக்காங்க. எதிர்ப்பாளர்கள் தோரணம் என்ன தோரணம் தெரியுமா? செருப்பு தோரணம், தொடப்பு கட்ட தோரணம். மரியாதை திரும்பி போயிடு, வந்தீங்கன்னா செருப்படி கிடைக்கும், அதான் தோரணம்.
வந்த தோழர் அழகிரி தலைமையில் அப்படியே நிற்கிறாங்க, நின்ட்டாங்க. அங்கேயே இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு வர பயணத்தில் அவ்வளவு கடுமையான எதிர்ப்பு, அப்படியே நின்ட்டாங்க. நின்ன ஒன்று அழகிரி வந்த நூற்றுக்கணக்கான பேர் அதெல்லாம் பிச்சு கடாச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். அழகிரி அவன் எவ்வளோ பெரிய ஆள், சினிமாவில் கூட நீங்கள் ஹீரோவை பார்க்க முடியாது அழகிரி மாதிரி ஒரு ஆள். என்ன பண்றாரு அழகிரி? நிப்பாட்ட சொல்றாரு. தோரணத்தை பார்க்குறாரு, அசிங்க அசிங்கமா எழுதி வச்சிருக்கு, செருப்படி இவ்வளோ அந்த பக்கத்தில் கையில் செருப்பு தொடப்பு கிட்ட உருட்டுக்கிட்டெல்லாம் வச்சுட்டு நிற்கிறாங்க கும்பலா. அழகிரி பார்க்குறாரு, எல்லாரும் அமைதியாக இருக்க சொல்லிட்டு அழகிரி நீ எதுவும் பண்ணாதீங்க, யாரும் பிரிக்காதீங்கன்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அதாவது நீங்க நம்மளாம் ஒன்றும் பேச்சே கிடையாதுங்க. அவர் என்ன பேசுறாரு? ஏன் இந்தியை எதிர்க்கிறோம், எதுவும் யாரையும் கண்டிச்செல்லாம் ஒன்றும் பேசுற, சூழலுக்கு ஏற்ற மாதிரி பேசுறது. எங்க கடுமையா பேசணுமோ அங்க பேசுவாரு. மாசா மக்கள் நமக்கு எதிராக கூட்டி வச்சிருக்கிறான்னா அந்த இடத்துல அந்த மக்கள் மனதை மாற்றுவது எப்படி, அவங்க கிட்ட நம்ம கொள்கை எப்படி கொண்டு போறதுன்னு அவனுக்கு தெரியும். என்ன பண்றாரு அழகிரி? மக்கள் இவருக்கு எதிராக நிக்குது, கையில உண்டா தொட்டு நிக்கிறாங்க, யாரையும் பேச சொல்ல நான் பேசுறேன்ட்டார் அழகிரி. அமைதியா இருங்கன்ட்டு, எதையும் கை வைக்காதீங்க, ஒன்றும் பேசாம இருங்கன்ட்டு ஆரம்பிச்சு, இந்தியை நாங்கள் ஏன் எதிர்க்கிறோம், இந்தியை ஏன் திணிக்கிறாங்க, இந்தி இங்கே வருவதனால் என்ன சிக்கல்னு விளக்கம் கொடுத்து பேசுறாங்க. அரை மணி நேரம், அரை மணி நேரம் பேசுன உடனேங்க கூட்டம் ஆர்ப்பரிக்குது. எதிராக வந்த கூட்டம் பூரா என்ன பண்ணுது? இந்திய எதிர்ப்பு முழக்கம் போடுது. தனக்கு எதிராக வந்த கூட்டத்தை இந்திய எதிர்ப்பு முழக்கம் போடுறாங்க. முழக்கம் போட்ட உடனே சொல்றாரு, இப்போ பேசி முடிச்ச உடனே முழக்கம் போட்ட உடனே இவங்களுக்கு ஆதரவாக முழக்கம் போடுது. போட்ட முடிச்ச உடனே அடிக்க வந்தான் பார்த்தீங்களா சைடு, அவன்லாம் சைடு வாங்குறான். இந்த தோரணம் செருப்பு தோரணம் சொல்றான். அப்பதான் தன்னோட சுய ரூபத்தை காட்டுறாரு, வெளியே காட்டுறாரு. இப்போ சொல்றேன் மகனை, இந்த செருப்பு தோரணம் நீ எங்களுக்கு எதிராக கட்டின தோரணம் இருக்குல்ல, எவன் கட்டினானோ அவனே வந்து அழுத்துட்டினா நீ ஒழுங்கா இங்கிருந்து போகலாம், இல்லைன்னா நீ போக முடியாதுன்னு சொன்னவனே எவன் செருப்பு தோரணம் கட்டினானோ அவனையே வச்சு அழுக்க அவுக்க வச்சு அதற்கப்புறம் நடை போன போன மாபெரும் வீரன் தான். அதில் தான் கம்பீரமா ஒரு சிலை வச்சிருக்காங்க. கலைஞர் வச்ச சிலை தானே அது. ஏன் தன் பையனுக்கு பேர் வச்சாரு அழகிரின்னு? ஏங்க பேர் வச்சாரு? கலைஞர் வந்து அவ்வளவு சிறப்பானவருங்க.